இந்த காணொளியின் மூலம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய என் ஜனமாகிய உங்களிடத்தில் பேசுவதில் கர்த்தராகிய எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. நீங்களும் உங்கள் நண்பர்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று கர்த்தருக்குள்ளாக நீங்கள் விசுவாசியுங்கள். இன்று உங்களுக்கு உள்ள கவலைகள், துன்பங்கள், பாடுகள் நெருக்கப்படுவதின் காரணமாக ஆண்டவர் ஒருவேளை என்னை மறந்துட்டாரோன்னு சொல்லி நீங்க கலங்கின சூழ்நிலையில காணப்படுகிறீர்களா? என் மகளே, என் மகனே, கர்த்தருடைய வசனம் இப்படியாக சொல்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவராகிய நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன். எந்த சூழ்நிலையிலும் உங்களை நான் மறக்கிற தேவன் அல்ல. அதனால நீங்கள் இதை குறித்து கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் மேல நீங்க நினைவாய் இருக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் செய்ய கட்டளையிடுவார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் தேவனாகிய என்னுடைய பார்வையில ரொம்ப விசேஷமானவர்கள், மிகவும் முக்கியமானவர்கள். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது. அக்னியை நான் போட்டுவிட்டேன். இனி அதை இந்த பூமி முழுவதும் பரவ செய்ய வேண்டும். அதுதான் என் ஜனமாகிய உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு தேசத்துல நடக்கிற காரியத்தை நீங்கள் பார்க்கும்போது ஜெபிக்கிற மக்கள் லட்சக்கணக்காக பெருகிவிட்டார்கள். உலக அளவில் எடுத்துக்கொண்டால் கோடிக்கணக்கான பேர் ஜெபிக்கிற பிள்ளைகள் எழும்பிவிட்டார்கள். பல தேசங்களில் ஜெபிக்கிற மக்கள் எழும்பிட்டாங்க. எல்லாருக்கும் இப்பொழுது எழுப்புதல் தரிசனம் உண்டாகி இருக்கிறது. அதனால எழுப்புதல் ஆரம்பிச்சு விட்டது என்று சொல்லலாம். எழுப்புதலை பரவச் செய்கிற முக்கியமான தேவ பிள்ளைகளாக உங்களை வைத்திருக்க கர்த்தராகிய நான் விரும்புகிறேன். நீங்கள் ஒவ்வொருவருமே பரலோகத்தின் பார்வையில ரொம்ப முக்கியமானவர்கள். என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அது பரவ வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் இயேசுவின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்க தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பணியில இருக்கிறீங்க. அதுக்கு நீங்க முழு நேரமாக வரணும் என்பது அவசியமில்லை. நீங்க படிக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, தொழில் பண்ற இடத்துல, நீங்க வசிக்கிற இடத்துல, நீங்கள் இருக்கக்கூடிய சபையில் அக்னியை நீங்க பரவ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தரிசனத்தை பரவ செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் ஒருவர் ஒரு நாளாவது உங்களுடன் கூட ஐந்து பேரை கூட்டி வந்து எழுப்புதல் தரிசனத்தை கொடுத்து ஜெபிக்க வேண்டும். உங்களுக்குள் தேவன் கொடுத்த தரிசனமும் இருப்பதால் அக்னி பரவுவதற்கு நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் இந்த எழுப்புதல் காரியங்களை படித்துக் கொண்டே செய்யலாம், வேலை செய்து கொண்டே செய்யலாம், தொழில் செய்து கொண்டே செய்யலாம். என்னுடைய வருகை சமீபத்து விட்டது. இனி உலக மக்களைப் போல் நீங்கள் வாழ முடியாது. அதனால உங்களுடைய பொறுப்புகள், படிப்பு, வேலை தவிர மற்ற நேரமெல்லாம் நீங்கள் எழுப்புதல் குறித்து செயல்படுகிறவளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய நான் விரும்புகிறேன். அப்படி ஒப்புக்கொண்டிருக்கிறீங்களா? அப்படி அர்ப்பணித்து இருக்கிறீங்களா? எனக்காக ஜீவனை கொடுத்தாரே, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நான் முதலிடம் கொடுக்கிறேனா என்பதை யோசித்து பாருங்கள். நீங்களே யோசித்து பாருங்க. தேவன் நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். கடமைக்காக நம்ம செய்றோமா, ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் என்ற ஆத்திரத்தோட நாம செய்கிறோமா என்பதை என் ஜனமாகிய நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. என் மகனே, என் மகளே, நீங்கள் எப்படி சுவிசேஷம் அறிவிக்கலாம் என்பதை யோசித்து செயல்படுங்கள். என் மகனே, என் மகளே, நீங்கள் உங்களை பற்றி நினைக்கும் காரியத்தினை விட பெரிய திட்டத்தை நான் உன்னை குறித்து வைத்திருக்கிறேன். நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நீ செய்து கொண்டிருக்கிற மாதிரி இல்ல. நான் உன்னை குறித்து வைத்திருக்கின்ற திட்டம் மகா பெரியது. அவ்வளவு பெரிய திட்டத்தை உன்னை குறித்து நான் வைத்திருக்கிறேன். உன்னை கொண்டு அந்த திட்டத்தை நான் செய்ய போகிறேன். உங்களை ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவேன். உங்களை கொண்டு அந்த எழுப்புதல் காரியங்கள் அநேக மக்களிடத்திலே கொண்டு செல்வேன் என்று சொல்லுகிறேன். தேவன் பெரியவர், அவர் வல்லமை உள்ளவர் என்பதை விசுவாசியுங்கள். தேவன் என்னை வைத்து செய்ய வைத்திருக்கும் காரியம் பெரியது என்பதை விசுவாசியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய படிப்பு நேரம், என்னுடைய வேலை நேரம், தொழில் நேரம் போக எல்லா நேரமும் உமக்கான எழுப்புதலுக்கு என்ன செய்யணும் ஆண்டவரே என்று என்னை நோக்கி துதியுங்கள். நீங்க ஒப்புக் கொடுக்கும் போது ஒரு அபிஷேகம் மேலே இறங்கி வரும். அந்த அபிஷேகம் உங்களை கொண்டு எல்லாத்தையும் செய்து முடிக்கும். ஆவியானவர் எல்லாத்தையும் செய்து முடிப்பார். அதுக்கு நீங்கள் ஒப்புக் கொடுக்க வேண்டும். தினமும் காத்திருந்து ஜெபத்துக்கு நீங்க நேரம் ஒதுக்கணும். வேத வசனத்தை தியானித்து ஜெபம் பண்ணி உங்களை பலப்படுத்திக் கொள்ளப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய திட்டங்கள் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தராகிய நான் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இப்பொழுது என்னை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே, உம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, என்னை பயன்படுத்துங்கள். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன்னுடைய வழிகள் என் வழிகளும் அல்ல. நான் உனக்காக பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறேன். என்னை கொண்டு இந்த எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்றப் போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.